Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது முத்தப்பருவத்தின் ஒன்பதாவது பாடலாகும். முதலில் வருவது வாழ்த்துப் பாடல். இன்பமயம் நீ இருக்கும் இடமெல்லாம் என் உடலும் உன் இருக்கையன்றோ, அன்புமயம் அரசாளும் அவனியெல்லாம் அடியேன் உன் குடியுமன்றோ, பண்புமயம் படைக்கின்ற பார்முழுதும் படைப்பில் நான் பிள்ளையன்றோ, நன்மைமயம் நீ இருக்கும் நாட்டிலெங்கும் நலம் பயப்பாய் நாச்சியாரே. தொடர்வது முத்தப்பருவத்தின் ஒன்பதாவது பாடல். பருவரை முதுபல அடியின் நெடுநிலம் நெக்க குடக்கணியில் படுநரை படுநிறை கடம் உடை படுவக் கடுப்ப உவட்டெழவும் விரிதலை முதலொடு விளைபுலம் உலைய உழக்கிய முள் சுறவின் விசையினில் வழிநரை மிடறொடி கமுகின் விழுக்குலை நெக்கு உகவும் கரைநெறி புணரியின் இருமடி பெருகு தடத்து மடுத்த கடக் களிறொடு பிளிரிட இகலிய முகிலின் இரட்டி இரட்டியமும் முரசதிர் கடிநகர் மதுரையில் வளர்கிளி முத்தம் அளித்தருளே. முழுதுலகு உடையவோர் கவுரியர் குலமணி முத்தம் அளித்தருளே. தொடர்வது பாடலின் தெளிவுரை. பருத்த அடியை உடைய முதிய பலாமரத்தில் பழுத்த குடம் போன்ற பழம் நீண்ட நெடிய தரையை பிளந்து கனிந்து காட்சி தரும். அப்பழத்தில் இருக்கும் தேன் நிறைந்த குடம் உடைந்தது போல் பெருக்கெடுத்து ஓடும். நெற்பயிர்கள் விளைச்சல் கண்டு விரிந்த தலையுடன் காட்சி தருகின்றன. நெற்பயிர்களின் அடிப்பகுதியில் நன்செய் நிலம் கெடும்படி முட்களை உடைய சுறாமீன்கள் வேகமாக சேற்றை கலக்கியவாறு ஓடுகின்றன. சுறாமீன்களின் வேகத்தால் தேன் வழிந்த பாக்கு மரத்தின் கழுத்து முறிந்து சிறந்த அதன் குலைகள் நெகிழ்ந்து விழுகின்றன. அலைகள் வந்து மோதும் கடலை போன்று இருமடங்கு பெருகும் நீர்நிலையில் நீரை குடித்த ஆண் யானையுடன் மாறுபட்டு ஒலித்த மேகத்தின் ஒலி அது இருமடங்கு மிகுதியாக அதிகரித்ததைப் போல மூன்று முரசுகள் முழக்கமிடுகின்றன.
யானையின் பிளிரலும் முகிலினால் உண்டாகும் இடியோசையும் ஒன்றாக கூடி வருகின்ற முழக்கத்தை விட இருமடங்கு அதிகரித்து முரசுகள் அதிர்கின்றன. எங்கே? காவல் நகரமாம் பாண்டிய நாட்டு மதுரையிலே. அந்த மதுரையம் பதியிலே வளர்கின்ற கிளியே, முத்தம் தருவாயாக. உலகம் முழுவதையும் தம்முடையதாக கொண்ட பாண்டியர் குடியின் மணியே, பாண்டியர் குலமணியே, முத்தம் அளித்தருளே. பூமியை பிளந்து கொண்டு வெளிப்படும் வேர்பலா சுளைகளில் இருந்து பாயும் தேனாறு பெருகி ஓட, செந்நெல்லும் கமுகும் செழித்து வளர, முரசுகள் முழங்க, உலகாண்ட பாண்டிய குலமாமணி மீனாட்சி என்பது இப்பாடலின் பொருளாக விளங்குகிறது. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். பருவரை பருத்த அடிப்பகுதி, முதுபலவு முதிய பலாமரம், நெடுநிலம் பெரிய நிலம், நெக்க பிளக்க, குடக்கனி குடம் போன்ற கனி, உவட்டெழ பெருக்கெடுக்க, மிடறு கழுத்து, புணரி கடல், கடக்களிறு மத யானை, மும்முரசு வீரமுரசு. தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை இசையாய் செவிகள் நுகரும் நேரம்.
பருவரை முது பல அடியின் நெடுநிலம் நெக்க குடக்கனியில். பருவரை முது பல அடியின் நெடுநிலம் நெக்க குடக்கனியில். படுநரை படுநிறை கடம்புடை படுவ கடுப்ப உவட்டு எழவும். படுநரை படுநிறை குடம்புடை படுவ கடுப்ப உவட்டு எழவும். விரிதலை முதலோடு விழிப்புலம் உலைய விரிதலை முதலோடு விளைப்புலம் உலைய உழக்கிய முள் சுறாவின் உழக்கிய முள் சுறாவின் விசையினில் வழிநரை மிடரோடி கமுகில் விசையினில் வழிநரை மிடரோடி கமுகில் விழுக்குள்ளை நெக்குகவும் விழுக்குள்ளை நெக்குகவும்.
கரை நெறி புணரியின் இருமடி பெருகு கரை நெறி புணரியின் இருமடி பெருகு தடத்து மடுத்த கட தடத்து மடுத்த கட களிரொடு பிளரிட இலகிய முகிலின் களிரொடு பிளரிட இலகிய முகிலின் இரட்டி இரட்டியமும் இரட்டி இரட்டியமும் முரசதீர் கடிநகர் மதுரையில் வளர்கிளி முரசதீர் கடிநகர் மதுரையில் வளர்கிளி முத்தம் அளித்தருளே. முரசதீர் கடிநகர் மதுரையில் வளர்கிளி முத்தம் அளித்தருளே. முழுதுலக உடையவோர் கவுரியன் குலமணி முழுதுலக உடையவோர் கவுரிய குலமணி முத்தம் அளித்தருளே முத்தம் அளித்தருளே முத்தம் அளித்தருளே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது மதுரையம்பதியில் சிவபெருமான் சுந்தரானந்த சித்தராக காட்சியருளிய படலம். ஒரு சமயம் இறைவன் சித்த உரு தாங்கி மதுரை நகரில் திரிந்து வந்தார். இவர் மிகவும் அழகான தோற்றத்தை கொண்டிருந்ததால் சுந்தரானந்தர் என்று அழைக்கப்பட்டார். சுந்தரானந்தர் மதுரை நகரின் வீதிகளில் ஆணை பெண்ணாக்கியும் பெண்ணை ஆணாக்கியும் ஊனமுற்றவர்களை குணப்படுத்தியும் திடீரென மறைந்தும் பல சித்துக்கள் செய்ததை மக்கள் மன்னரிடம் தெரிவிக்க, சித்தரை அரண்மனைக்கு அழைத்து வர ஆள் அனுப்ப சுந்தரானந்தர் அரசன் தன்னை வந்து பார்க்கும்படி சொல்லிவிட்டார். உங்களை எங்கள் அரசர் பிரான் காண வேண்டுமாம், அதற்கு நீங்கள் எங்களோடு அவைக்கு வர வேண்டும். இது என்ன வேடிக்கை! ஆற்றில் குளிக்க ஒருவர் ஆசைப்பட்டால் அவரல்லவா ஆற்றுக்கு செல்ல வேண்டும். ஆற்றை வெட்டி அரண்மனைக்கு இட்டுச் செல்வீர்களோ நீங்கள்? அதெல்லாம் எதற்கு? அவர் அரசர், இந்த நாட்டின் தலைமகன், இது அவர் உத்தரவு என்று பணியாட்கள் கூற, அந்த உத்தரவிற்கு தன்னை அறியாத நீங்கள் வேண்டுமானால் மடங்கிப் போங்கள். எனக்கு உம் அரசரை காண்பதால் ஆகப்போவது எதுவும் இல்லை. நான் என்கிற மமதை உள்ளோரால் ஆகப்போவது எதுவும் இல்லை. மூன்று காலங்களிலும் இருந்தும் இல்லாத அவனை நான் காண்பது என்பது என் சித்தத்துக்கு அழகில்லை என்று சித்தர் கூறியதை கேட்ட மன்னர் மக்கள், மாயாவியே, நீ சொன்னதை நான் அப்படியே போய்ச் சொன்னால் உம் கதி என்ன ஆகும் தெரியுமா என்று பணியாட்கள் பதில் கூற, என் கதி மட்டுமல்ல உன் அரசர் கதியும் இப்படி நான் சொன்னால்தான் வரலாறாகும், போய்ச் சொல் என்றார். சுந்தரானந்தர் போட்ட போட்டில் அந்த சேவகர்கள் திரும்பிச் சென்றனர். மன்னன் அபிஷேக பாண்டியனும் அவர்கள் திரும்பி வந்து சொன்னதையெல்லாம் கேட்டு முதலில் அதிர்ந்தான். பிறகு வியந்தான். வார்த்தைக்கு வார்த்தை அவர் சொன்னதையெல்லாம் அசை போடத் தொடங்கினான். ஆனது எதுவும் இல்லை, ஆகிவிடப் போவதும் இல்லை, ஆவதும் ஏதுமில்லை என்று முக்கால கதியில் சுந்தரானந்தர் செய்த விமர்சனம் நெஞ்சக்கூட்டை திருகியபடியே இருந்தது. இதனாலோ என்னவோ அவரை எதிர்த்து ஆணை பிறப்பித்து எதையும் செய்யவே தோன்றவில்லை. ஒரு மனிதன் முதல் முறையாக அபிஷேக பாண்டியன் மனதுக்குள் விஸ்வரூபம் எடுக்கத் தொடங்கிவிட்டான். நின்றால், நடந்தால், படுத்தால், புரண்டால் சுந்தரானந்தர் நினைப்புதான். இதே குழப்பத்தோடு ஒரு நாள் ஜடம் போல ஆலவாய் அழகன் திருக்கோவிலுக்குள் மன்னன் சென்ற சமயம் சுந்தரானந்தரும் ஆலயத்துக்குள் பிரவேசித்திருந்தார். சாதாரணமாக எல்லா ஆலயங்களையும் கற்பீடங்களே தாங்கி நிற்கும். ஆனால் ஆலவாய் அண்ணலான சொக்கநாதரின் ஆலயத்தை நாற்புறமும் யானைகள் தாங்கி நிற்க காணலாம். அதுவும் வெண்ணிற யானைகள். வெண்ணிற யானை என்றாலே இந்திரன் வந்து விடுவான். இந்திரன் அனுதினமும் பூஜிக்க சிவநெறியை நாட்டில் நிலைப்படுத்த சாப விமோசனமாக கட்டிய திருக்கோவில் அல்லவா அது? அபிஷேக பாண்டியனும் அவன் வழி வந்தவன் அல்லவா? அண்ணலின் தரிசனம் முடிந்து பிரதட்சிணம் வரும் சமயம் சுந்தரானந்தரும் எதிரில் வந்தார். அதுவும் அப்பிரதட்சிணமாய். அப்பொழுதுதானே இருவரும் ஒருவரோடு ஒருவர் மோதிக்கொள்ளவும் தோது ஏற்படும். அதிலும் அரசன் பிரதட்சண உலா வரும்பொழுது கட்டியங்காரர்கள் முன்னாலே சென்று பராக் என்று சொல்லி எல்லோரையும் ஓரம் கட்டி விடுவார்கள். ஆயினும் அப்பிரதட்சணமாக வரும் சுந்தரானந்தரை ஓரம் போகச் சொல்ல அவர்களால் முடியவில்லை. காரணம் அவரது தேஜஸ். அடுத்து பார்க்கும் பார்வை அப்படியே ஆளை நடுக்கி விடுகிறதே. அபிஷேக பாண்டியனுக்கு தனக்கு எதிரில் தனக்கு இணையாக அவர் நடந்து வருவதன் பொருட்டு கோபம் பீறிட்டது. அதிகார கோபமும் தவஞான கோபமும் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டன.
நீர்தான் மாயங்கள் நிகழ்த்தும் அந்த மாயாவியோ? அபிஷேக பாண்டியனே கேள்வியை தொடங்கினான். தவறு பாண்டியனே, சித்த சாகசங்கள் மாயங்கள் அல்ல. மாயங்கள் அற்பமானவை. சித்த சாகசங்கள் ஐம்புலன்களை சுருக்கி உள் ஒளியை பெருக்கி பஞ்சபூதங்களை உணர்ந்து பிரபஞ்ச நியதி அறிந்து அதற்கேற்ப செயல்படுத்தப்படுபவை. முயன்றால் நீயும் இதை சாதிக்கலாம். இதோ நிற்கிறதே உன் ஏவலர் வரிசை, இவர்கள் கூட சாதிக்கலாம் என்று சித்தர் பதிலுரைக்க, நம்ப முடியாது, இதை நம்ப முடியாது. அந்த இறைவன் மனிதனை ஒரு வரம்புக்கு உட்பட்டே படைத்திருக்கிறான் என்று மன்னன் கூற, உண்மைதான். ஆனால் அந்த வரம்பு கைலாயம் என்னும் எல்லையை ஒரு புறமும் வைகுந்தம் என்னும் எல்லையை மறுபுறமும் தொட்டு நிற்பது. அதை உணர்ந்து கைலாயத்தை நீ தொடும்போது நீயே கைலாயபதி என்று கூற, எதை வைத்து இதை நான் நம்புவேன் என்று மன்னர் கேட்க, வேண்டுமானால் இங்கேயே அதற்கான பரீட்சையை வை. மாயம் என்றால் இல்லாததை இருப்பது போல உருவாக்குவது, அது வெறும் காட்சி. அவ்வாறு இல்லாத ஒரு சாகசத்துக்கு நீயே அடிக்கோலுவாய், நானும் உனக்கு புரிய வைப்பேன் என்றார் சுந்தரானந்தர். இத்திருவிளையாடலின் தொடர்ச்சி நாளையும் தொடரும். முத்தப்பருவத்தின் ஒன்பதாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து சுந்தரானந்த சித்தரின் திருவிளையாடலையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம்.
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.